நான் எல்பி பெரியசாமிங்க, தொமுச பேரவை செயலாளர், கோவை மண்டல தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்துடைய பொதுச் செயலாளர். இன்று வந்து இன்னைக்கு ஓட்டுநர் தினம். உலகெங்கும் உள்ள ஓட்டுநர்களுக்கு இன்னைக்கு பெருமைப்படுத்தும் விதமாக எல்லா இடங்கள்லையும் ஓட்டுநர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா கார்பரேஷன்லையும் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஓட்டுநர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வதிலே ஓட்டுநர் தான் முன்னிலையில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஓட்டுநர்களுக்கு இன்று ஓட்டுநர் தினமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதை கோவை அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக இன்று ஓட்டுநர் தினம் மற்றும் சாலை பாதுகாப்பு தினத்தை கடைபிடிக்கின்ற வகையில் இரண்டு சக்கர வாகன பேரணியும், அதே போல ஓட்டுநர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கோவை மாநகராட்சி ஆணையரை அழைத்து இப்போ அனைத்து ஓட்டுநர்களையும் பெருமைப்படுத்தியிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டுநர்களை சிறப்பு செய்வதற்காக பள்ளி குழந்தைகள் நேரடியாக வந்து இந்த ஓட்டுநர்களுக்கு பூ கொடுத்து உங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும், அனைவருக்கும் மனமுவந்து சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு பாராட்டும் வாழ்த்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே ஓட்டுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தன் இன்று வரை தான் செய்த தொழிலுக்கு கிடைக்கிற அங்கீகாரமாக நினைத்து இந்த எல்லாமே ஓட்டுநர்கள் எல்லாமே பெருமை அடைஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஓட்டுநர்களை பொறுத்தளவில் அரசு பேருந்து ஓட்டுநர்களாலும் சரி, தனியார் வாகன ஓட்டுநர்களாலும் சரி, ஓட்டுநர் தொழிலை செய்கின்ற அனைவருமே மற்றவர்களுடைய தேவைக்காக இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக ஈடுபட்டாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய சேவை. இந்த சேவையை செய்கின்ற ஓட்டுநர்களுக்கு நாம் அனைவரும் வாழ்த்து தெரிவிக்கின்ற வகையில் இன்று ஓட்டுநர் தினம் இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. அதில் தமிழ்நாட்டிலும் கடைபிடிக்கப்படுகிறது. அவங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அனைத்து போக்குவரத்து கழகங்களும் கட்டணமில்லா சேவையை பெண்களுக்கு சேவை செய்கிறோம். அந்த அடிப்படையில பெண்கள் வந்து அதிகப்படியா அரசு பேருந்துகளை பயன்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் மனமுவந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஓட்டுநர்களுக்கு இன்னைக்கு பெருமைப்படுத்தும் விதமாக இந்த ஓட்டுநர் தினம் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது.
பெண்கள் சொல்லி
இருக்காங்க, ஒன்று ரெண்டு டிரைவர் தான். அவங்களுக்கு அது கடுமையான தொழிலா இருக்கிறதுனால அது இல்லை. ஆனால் நடத்துறவர்கள் வந்து இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாரிசு அடிப்படையில் இப்போ சமீபத்திலையும் கூட ஒரு ஒரு வா பதினஞ்சு நாளுக்கு முன்னாலேயும் கூட நடத்துறவர்கள், பெண் நடத்துறவர்கள் வாரிசு அடிப்படையில் மூணு பேர்த்துக்கு பணி கொடுத்துருக்காங்க. அவங்க இன்னைக்கு ட்ரைனிங்கில் இருக்காங்க. இன்னைக்கு கூட அவங்க இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கிறாங்க நடத்துனர்கள். ஓட்டுநர்களை பொறுத்தளவில் அந்த தொழிலை செய்யறது சிரமம் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க. அவங்க பேருந்து இயக்குவதில் சிரமம் இருக்கிறதுனால இங்கே அதில் இல்லை.
இல்லை, மற்ற மாநிலத்தில் கேரளால எல்லாம் ஓட்டுறாங்க, ஆந்திரால.
இங்கேயும் ஓட்டலாம். அந்த அளவுக்கு இங்கே சாலை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடி, வாகனங்கள் பெருக்கம். அதனால இங்கே வந்து அதில் அந்த தொழில் ஈடுபடுறதுக்கு.